Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 20. கரடி உயிர். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி எந்த ஒரு வழுக்கை தலையிலும் அவன் வைத்திருந்த மந்திர முக்காட்டை போட்டு எடுத்தாலும் அதில் கருகரு என்று மயிர் துளிரும் வரத்தை தன் இஷ்ட தெய்வத்திடமிருந்து பெற்றிருந்தான். அதை அவனுக்கு வழங்கும் போதே இஷ்ட தெய்வம் மீண்டும் மீண்டும் விசாரித்தது. உனக்கு உண்மையிலேயே இந்த வரம்தான் வேண்டுமா? மந்திரவாதியோ பிடிவாதமாக அந்த வரம்தான் வேண்டும் என்று கேட்டு வாங்கிக் கொண்டான். அதே தெய்வத்திடம் தன் வாழ்க்கையின் மிக முக்கியமான உயிரினும் மேலாத ஒன்றை தன்னிடம் தக்க வைத்துக் கொள்ளும் வரத்தை அவன் ஏற்கனவே பெற்றுவிட்டான். அந்த முக்காடை வைத்து ஒரு சுலபமான சௌகரியமான வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்வதே அவனது ஆசை. அந்த முக்காட்டில்தான் இந்த சக்தி உள்ளது என்று தெரிந்து கொண்டால் அதனை சுலபமாக எவரேனும் பறித்து கொண்டு போய்விடுவர் என்ற காரணத்தினால் மந்திரவாதி ஊரார் முன் வைத்தியனைப் போல் நடித்து வந்தான். வழுக்கை தலைக்காரர்களை வைத்தியம் செய்வது போல் போக்கு காட்டி பலவிதமான பத்தியங்களுக்கு அவர்களை முன்னரே ஆட்படுத்தி ஒரு இரவு முழுவதும் மயங்கிய நிலையில் கும்மிருட்டில் வைத்து தலையை மறைக்கும் முண்டாசிற்குள் பச்சிலையெல்லாம் வைத்து கட்டி பிறகு ஒரு நாள் முண்டாசுக்கட்டை கழட்டி பார்த்தால் திடீரென்று மயிர் முளைத்து விடுவது போல் வித்தை காட்டி வந்தான். இந்த மாய்மாலத்தின் நடுவில் பெரும் பொருள் ஈட்டி வந்ததால் யாருக்கும் தன்மேல் சந்தேகம் வரக்கூடாது என்று நிஜ வைத்தியமும் ஊராருக்கு பார்த்து வந்தான். அதற்காக யாருக்கும் தெரியாமல் சில ஊர்கள் தள்ளி வாழ்ந்த ஒரு வைத்தியரிடம் மாறுவேடம் தரித்து சீடனாக பயின்றும் வந்தான். அவர் தலை சிறந்த ஆசிரியர். மந்திரவாதிக்கு கிஞ்சித்தும் தயக்கமின்றி அனைத்து மருத்துவ ரகசியங்களையும் கற்றுக் கொடுத்தார். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக மருத்துவத்தின் பால் பேரார்வம் கொண்டவனாகவும் தன் திறமைகளையெல்லாம் ஒரே திசையில் செலவிட வைத்தியமே ஆகச்சிறந்த வழி என்று உணர்பவனாகவும் மாறி வந்தான். ஒரு நாள் அவனை அழைத்து தனக்கு மிகவும் வாஞ்சையான சீடனாகையால் யாருக்கும் தெரியாத ஒரு மருந்தை பற்றி அவனிடம் கூறுவதாகச் சொல்லி அவனை ஒரு பாழடைந்த வீட்டிற்கு குரு அழைத்துச் சென்றார். அங்கு ஒரு கரடி செத்து கிடந்தது. வைத்தியர் அதன் உதட்டை பிரித்து அதன் பற்களுக்கு நடுவே ஒரு குளிகையை வைத்தார். சில வினாடிகளில் அந்த கரடியின் உடம்பில் துடிப்பேற்பட்டு அது மெதுவாக கண் திறந்து பார்த்துவிட்டு ஆழ்ந்த கரடி தூக்கத்துக்குள் சென்றது. ஆச்சரியத்தில் மந்திரவாதி குருவை கண்விரித்து பார்த்தான். இனிமே சனியே 6 மாசத்துக்கு எழுந்திருக்காது, இதை நல்லா கண்காணிக்கலாம் என்று கூறி பெருமூச்சு விட்ட அவரது வழுக்கை தலையிலிருந்து 2 சொட்டு வியர்வை வழிந்தோடியது. உயிரும் மயிருமாய் அங்கு சுகம் கண்டு கொண்டிருந்தது ஒரு கரடி. அத்தியாயம் 20 நிறைவடைந்தது.